வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பவித்ரா நாளை வெளியேற்றப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ நிறைய மிட்வீக் எவிக்ஷன் இருக்கும், வெள்ளிக்கிழமை அவங்க போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதே போல ரயானுக்கு இன்னைக்கு வந்து ஓட்டு அதிகரிச்சிருக்கு. ஏன்னா நேற்று வரைக்கும் கடைசி இடத்துல இருந்த ரயான் இப்ப மூணாவது இடத்துக்கு போயிருக்காரு ஓட்டிங்க்கு. அதுக்கு என்ன காரணம்? சௌந்தர்யாவோட ஓட்டு அவருக்கு அவர் கன்வெர்ட் ஆயிருக்கா, இல்லை வேற ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோம். அதே போல இன்னும் டிக்கெட் ஃபினாலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு யாருக்கு இருக்கு? அது ரயானுக்கு தான் இருக்கா, இல்லை வேற யாருக்காவது போக போதா அப்படி நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது. ஸோ எவிக்ஷன் அப்படிங்கிறது ஃப்ரைடே இருக்க போதா இல்லையா, இல்லை சனி ஞாயிறு தான் எவிக்ஷன் இருக்க போதா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது பவித்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம்தான். பவித்ரா வந்து ஓட்டிங்ல குறைவா இருக்காங்க. பட் பெருசா இந்த கேம் எல்லாம் ஆடல, பாயிண்ட்ஸும் பெருசா இல்லை அவங்களுக்கு. அதனாலதான் ஒரு எவிக்ஷன் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சந்தேகப்படுறாங்க. அதே போல மஞ்சரிக்கும் பெருசா வாக்குகள் இல்லைங்க. அன்அபிஷியலும் சரி அபிஷியலையும் பெரிய அளவுல வாக்குகள் அதிகரிக்கல இப்ப மஞ்சரிக்கு அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு. ஸோ மஞ்சரிக்கு ஏன் ஓட்டு போடல? இப்ப முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து மஞ்சரிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க வெளியேறினாதான் இவருக்கு முத்துக்குமரனுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. அப்ப தீபக்கு மட்டும் ஓட்டு போடுறாங்களே சரியா அப்படின்னு கேட்டா அது அவங்களோட டெசிஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ தீபக் நம்பர் ஒன்ல மெயின்டைன் ஆகிறதுக்கு காரணம் முத்து ரசிகர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பட் அடுத்த வாரம் ஆல் நாமினேஷன்ஸ் வரும்போது நமக்கு கிட்டத்தட்ட யாருடைய பவர் யாருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே போல இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது. இப்ப ரயான் வந்து முந்திக்கிட்டு வராரு. ஒருவேளை டிடிஎஃப் வின் பண்ணார் அப்படின்னா கோவா கேங்ல இருந்து யாரோ ஒருத்தர் வின்னர் ஆகிறது பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை ஜாக்குலினோ அல்லது சௌந்தர்யாவோ வெற்றி பெறுவதற்கான பாதிப்பை ரயான் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க மஞ்சரி போனா முத்துக்கு ஓட்டு வருமா அப்படின்னா வராதுன்னு தான் நினைக்கிறேன் நான், என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஜாக்குலினுக்கு அது போகிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா முத்துவோட ரசிகர்கள் அவங்களுக்கு ஓட்டு போடலன்னா அவங்க எப்படி அதை எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு இருக்குங்க. அதே போல பவித்ராவோட ஓட்டு யாருக்கு போகும்னா சௌந்தர்யாவுக்கு வரலாம். ஏன்னா பவித்ராவோட இப்ப ரீசெண்டா பவித்ராவோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறது வந்து சௌந்தர்யா தான். அதே போல விஷால் வெளியில போனாலும் சௌந்தர்யாவுக்கு ஓட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி ஒரு 10% இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அது முத்துக்குமரோட வாக்குகளை பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனா எனக்கு தெரிஞ்சு டேட்டா படி பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர், நம்ம அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இரண்டாம் இடம் சௌந்தர்யாவா ஜாக்குலினாங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குங்கிறதா டேட்டா வச்சு சொல்றேன். பட் நம்ம மனசுல என்ன தோணுது அப்படின்னா, சௌந்தர்யா வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்போம், இல்ல ஜாக்குலினா வெற்றி பெறணும்னு நினைப்போம். கோவா கேங்ல ஒருத்தர் வரணும்னு ஒரு ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். பட் அதை தாண்டி நம்ம என்ன யோசிப்போம்? கண்டிப்பா அதுக்கு மேல யோசிக்க மாட்டோம். பட் இருந்தாலுமே பவித்ராவுக்கு வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர் இருந்தது. அவங்க ஆனா பெருசா பேசாமலே அவங்க இதை கெடுத்துக்கிட்டாங்களோ அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அதே போல மஞ்சரி இன் ரீசன்ட் டைம் இப்ப நீங்க டிக்கெட் ஃபினால ஒரு எஃபர்ட்லெஸ்ஸா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. பட் ஏன் மஞ்சரி எஃபர்ட்லெஸ்ஸா விளையாடுறாங்க அப்படின்னு விட்டு கொடுக்குற மாதிரி தெரியுது நிறைய இடங்கள்ல. நேற்று அந்த லைட் டாஸ்க் ஆகட்டும், இன்னைக்கு விளையாடின அந்த ஜாரை அந்த குச்சி மேல வச்சுட்டு போனாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் எடுத்து விளையாடின மாதிரி தெரியல. அதுதான் அவங்களோட ஃபெயிலியர் காரணமா அப்படின்னு தெரியல. பட் இருக்கிற பாயிண்ட்ஸ் வச்சு அவங்க அடுத்தடுத்து முன்னேற முடியுமா அப்படிங்கிறதும் நமக்கு பெருசா தெரியல. பட் ஆனா மஞ்சரிக்கு முத்துவோட வாக்குகள் கிடைக்கல. அவங்களோட 10% ஓட்டு அப்படியே இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்ப மற்றவங்களோட வாக்குகள் குறைய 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 இங்க அவங்களோட இது இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. அதுக்கு காரணம் வந்து மஞ்சரி யாரோடய பெருசா ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை. ஏன்னா தனியா விளையாடுறங்கிற பேர்ல அவங்க இது பண்ணாங்க. பட் அதுக்கு காரணம் அதுதானோ அப்படின்னு எனக்கு தோணுது. பட் இன்னொரு பக்கம் வந்து நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் சரியா நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு வந்து இப்ப மஞ்சரியோட ஓட்டு யாருக்கு போகும், பவித்ராவோட ஓட்டு யாருக்கு போகும், இப்ப வெளியேற போற அருணோட ஓட்டு யாருக்கு போகும், விஷாலோட ஓட்டு யாருக்கு போகும் அப்படின்னா முத்துக்குமரனுக்கு எதிராக இந்த வாக்குகள் ஜாக்குலினுக்கோ அல்லது சௌந்தர்யாக்கோ போகுது அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் வெற்றியாளராக மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா ராணவ் உள்ள இருந்தாருன்னா ராணவ் விஷால் வாக்குகளும் இவங்க வாக்குகளும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கு? விஷாலோட வாக்குகளும் ராணவுக்கு போற வாய்ப்பு இருக்கு. அருண் அண்ட் விஷாலோட வாக்குகள். ஸோ அப்ப ராணவ் வந்து டாப் 3ல வருவாரா அப்படிங்கிற மாதிரி கூட சரி. ஏன்னா ஏற்கனவே அவர் டாப் 3க்கு ஃபைட் பண்ணிட்டே இருக்காரு. 2வது இடம் 3வது இடம் இருக்காரு. பட் அவர் முன்னாடி வந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ ராணவுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்கு. அது டாப் 6க்குள்ள அவர் வந்துருவாரு. டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிக்காட்டி அந்த டாப் 6க்குள்ள அவர் வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் வர்ற டேட்டாஸ் நமக்கு சொல்லுது. அப்ப ராணவ் கண்டிப்பா டாப் 6ல இருக்காரு அப்படிங்கிறது. என்னுடைய டாப் 5 முத்து, சௌந்தர்யா, ஜாக்குலின், தீபக், அருண், ராணவ். இப்ப அருணுக்கு ஓட்டு குறைய வாய்ப்பு இருக்கு. அருணை விட்டீங்கன்னா 5வது இடத்துல ராணவ். டிக்கெட்டு ஃபினால யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அந்த டாப் 5க்குள்ள வந்துருவாங்க. ஆறாவது இடத்துல ராணவ் வந்துருவாரு. ஸோ இப்படிதான் இந்த பேட்டர்ன் இருக்கு. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்களை யோசிக்கணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரயானுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிற ஓட்டை பார்த்தா ஒரு டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிக்காட்டியும் அவர் டாப் 5ல போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஒருவேளை அடுத்த வாரம் இருந்தாருன்னா அவர் கூட பெட்டி எடுக்கலாம், ரயான் கூட பெட்டி எடுக்கலாம். ஏன்னா அவருக்கு தெரியும் தான் வின்னர் ஆக முடியாது அப்படின்னு. ஒருவேளை அடுத்த வாரம் விஷால் இருந்தாலும் விஷால் பெட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பட் இந்த வாரம் விஷால் அனுப்புவாங்களா அல்லது நான் அடுத்த வாரம் அனுப்புவாங்களாங்கிறது தெரியல. பட் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பவித்ரா அண்ட் மஞ்சரி தான் வெளியே போவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருந்துச்சு. நான் கூட நேற்று கூட போட்டிருந்தேன், பவித்ரா அண்ட் மஞ்சரி Evicted அப்படின்னு போட்டிருந்தேன். அதே போஸ்ட் தான் நம்ம இன்னைக்கும் போட வேண்டியதா இருக்கு. காரணம், பவித்ராவும் மஞ்சரியும் இப்ப ஓட்டுல கடைசி 2 இடத்துல இருக்காங்க அன்அபிஷியல் ஓட்டிங்ல. பட் அபிஷியல் ஓட்டிங்ல 3வது இடத்துல 4வது இடத்துல இருக்காங்க பவித்ரா. பட் அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பவித்ராவுடைய ஓட்டு வேற வேற லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இப்ப நம்ம அன்அபிஷியல் ஓட்டை மட்டும் நான் அப்படியே ஒரு கிளான்ஸ் நான் பாக்குறேன் பாருங்களேன். மஞ்சரி 10.83% 52,170 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பவித்ரா 7வது இடம் 11.3% 54,356 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அருண் 11.31% 54,395 ஓட்டு வாங்கி 6வது இடத்துல இருக்காரு. விஷால் 12.24% 58,870 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஜாக்குலின் 4வது இடம் 12.42% 59,763 ஓட்டு வாங்கியிருக்காங்க. ரயான் 12.76% 61,361 ஓட்டு வாங்கியிருக்காரு, 3வது இடம். 2வது இடம் ராணோ 13.96% 67,193 ஓட்டு வாங்கியிருக்காரு. தீபக் 15.18% 73,008 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ ராணுவோட உண்மையான ஓட்டு இதுதானாங்கிறது அடுத்த வாரம் நமக்கு தெரிஞ்சிடும். பட் ராணுவ டாப் 6க்குள்ள வரப்போறாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு. பட் ஜாக்குலினுக்கு ஓட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அன்அஃபிஷியல். பட் அஃபிஷியலில் ஓரளவுக்கு ஓட்டு இருக்கு. பட் இந்த வெள்ளிக்கிழமை நாளைக்கு மறுநாள் வந்து நமக்கு கிடைக்கிற அஃபிஷியல் ஓட்டை வச்சு தான் ஜாக்குலின் வந்து முதல் 3 இடத்துக்குள்ள இருப்பாங்களா இல்லையாங்கிறது தெரியும். பட் சௌந்தர்யாவுக்கும் ஓரளவுக்கு அந்த வாக்குகள் மெயின்டைன் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அந்த டாப் 5 நம்ம சொல்ற அந்த முத்து, சௌந்தர்யா, ஜாக்குலின், தீபக், ராணவ் அண்ட் அருண் கூட இல்லை, ரயன், இவங்களுக்குள்ளதான் இருப்பாங்க போல இருக்கு. ஸோ அப்படி இருந்ததுன்னா இந்த டாப் 6 வேற யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை விஷாலோ அருணோ பவித்ராவோ மஞ்சரியோ ஜெயிச்சாங்கன்னா அங்க உள்ள வரலாம். இல்லாட்டி இந்த 4 பேர் தான் அடுத்து இந்த வாரமும் அடுத்த வாரம் வெளியேற போற 4 பேரா இருப்பாங்க. அதாவது விஷாலு, அருண், பவித்ரா, மஞ்சரி. ஸோ இந்த 4 பேர் தான் வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம அஃபிஷியல் ஓட்டிங் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அஃபிஷியல் ஓட்டிங் பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, அதே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அஃபிஷியல் ஓட்டிங் இதுதான். ஜாக்குலின் முதலிடம், 2வது தீபக், 3வது பவித்ரா இருக்காங்க. பட் அது நாளைக்கு கொஞ்சம் கீழே இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன் பவித்ரா, நாளைக்கு பார்க்கலாம். ராணவ் 4வது இடம், ரயான் 5வது இடம், அருண் 6வது இடம், விஷால் 7வது இடம், 8வது இடம் மஞ்சரி. ஸோ இப்படிதான் இந்த ஓட்டு போயிட்டு இருக்குங்க. பட் அஃபீஷியலில் கிடைக்கிற தகவல் வந்து நமக்கு நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா ரயன் 8வதுல இருந்து இப்போ 4வது இடத்துக்கு போயிருக்காரு. அந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. 5வது இடத்துக்கு போயிருக்காரு ரயன். ஸோ அப்படி அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு கிடைக்கிற அஃபீஷியல் ஓட்டிங் வச்சு நம்ம நாளைக்கு பேசலாமே. ஸோ இப்படிதான் இருக்கு. நம்ம எவிக்ஷன் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை இருக்காது. ஏன்னா நிறைய பேர் சொன்னதுன்னா வெள்ளிக்கிழமை ஒரு எவிக்ஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படி இல்லாமல் அந்த தகவல்கள் வந்து வேறு மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறது நான் யோசிக்கிறேன். பட் அப்படி நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். So thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள்.